அறம் நாடு சேனல் பெருமையுடன் வழங்கும் senior journalist Umapathi fans meet. இயக்குனர் நடிகர் பாக்யராஜ், இயக்குனர் நடிகர் அமீர், சேலம் ஆர் ஆர் தமிழ்செல்வன் மற்றும் பல பிரபலங்கள் கலந்து கொள்ளும் விழா. நாள் மார்ச் ஏழு வெள்ளிக்கிழமை மாலை ஐந்து மணி முதல் இரவு பத்து மணி வரை. இடம் Ambika Empire three star hotel, Vadapalani, Chennai. Limited seats தான் இருக்கு, உடனே புக் பண்ணுங்க. Booking contact six three eight three five one five six double five. Buffet டின்னரோட டீடைல்டா பல விஷயத்தை பேச போறோம். புக் பண்ணிட்டு.
நேரில் வாங்க, நிறையா பேசலாம்.
Jeeva Today பார்வையாளர்களுக்கு வணக்கம். இன்றைய நேர்காணலில் முக்குலத்தோர் புலிப்படையினுடைய நிறுவனரும் தலைவருமாகிய நடிகர் karunas அவர்கள். சார் வணக்கம்.
வணக்கம்.
அதிமுகங்கிறது தமிழ்நாட்டில் ஒரு திராவிட கட்சி தான். இப்போ அது பயங்கர கேள்விக்குட்படுத்தப்பட்டு வருது. இந்த நிலையில் அதிமுக இன்னும் பாஜகவுடன் ஒரு மறைமுக கூட்டணி இருக்கு. அதாவது eps அதிமுக. அது அந்த ஓபிஎஸ் இவங்கெல்லாம் ரொம்ப வெளிப்படையாவே பாஜக தாங்கிற அளவுக்கு போயிட்டாங்க. எங்களுக்கு தலைவர் அவர் தானங்கிற அளவுக்கு அவங்க ரொம்ப வெளிப்படையா பேசிட்டாங்க.
ஆமாம் ஆமாம், தலைவர் அப்பா எல்லாமே
ஆமா, eps வந்து இல்லைன்னு சொல்றாரு. இப்ப பாத்தீங்கன்னா velumani அண்ணாமலையும் சந்திச்சுக்கிட்டாங்கிறது ஒரு செய்தியாகுது. அதிமுக பாஜக கூட்டணியில இருக்கா? கூட்டணி வச்சிருவாங்களா? இல்ல eps வந்து நான் பாஜக கூட வைக்க மாட்டேன், சிறுபான்மை மக்களின் காவலனுங்கிறத தொடர்ந்து நிலைநாட்டுவார்னு பாக்குறீங்களா?
அப்படின்னா அவர் நிலையை நாட்டியிருக்கணும். என்ன, இபிஎஸ்ஸை பொறுத்த வரைக்கும் அவர் ஒரு அரசியல் வியாபாரி. அவர் வந்து அரசியல் வியாபாரத்தில் தலை சிறந்த வியாபாரி. அவர் அம்மா கிட்ட இத்தனை வருஷம் வேலை செஞ்சேன், இத்தனை வருஷம் அமைச்சராக இருந்தேன், பொறுப்பில் இருந்தாலும் அந்த பொறுப்பில் இருந்து அவர் என்ன வியாபாரம் பண்ணிக்கிட்டு இருந்தாருங்கிறது அமைச்சர்களுக்கும் தெரியும், அந்த அம்மாவுக்கும் தெரியும், என்னை போன்றவர்களுக்கும் தெரியும். தெரிஞ்சுதான் நான் சொல்கிறேன். இவரை பொறுத்தவரை இவர் உண்மையிலேயே அம்மா இதே சட்டமன்றத்தில் பேசினாங்க, என்னுடைய மறைவுக்கு பிறகு நூறு ஆண்டுகள் கழித்தும் இந்த அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் ஒரு எஃகு கோட்டையாக இருக்கும் அப்படின்னு சொன்னாங்க. அதை இத்து போன கோட்டையாக மாத்தின பெருமை எடப்பாடியை மட்டும்தான் சாரும். ஏன்னா எப்பப்பெல்லாம் இந்த வட இந்தியர்களுடைய, குறிப்பா அந்த ஒன்றிய அரசினுடைய தமிழகத்துக்கு விரோதமான செயல் திட்டங்கள் எப்பப்பெல்லாம் வந்துச்சோ, குடியுரிமை சட்டத்திலேருந்தே நான் எடுத்துக்கங்க, எல்லாத்துலேயுமே எடுத்துக்கங்க, என்னென்னலாம் வந்துச்சோ எல்லாத்தையும் ஆதரிச்சு சரணாகதியாகி என்ன வேணாலும் பண்ணிக்கங்க, நான் முதலமைச்சரா இருக்கணும். என்ன அதுதான் நான் என் ம மயனுக்கு, என் மருமையனுக்கு, என் என் சம்பந்தக்காரருக்கு, எனக்கு தெரிஞ்ச பத்து கவுண்டர்களுக்கு நான் சொத்து சேர்த்து கொடுக்கணும். எனக்கு இதுதான் எனக்கு வேணும். எனக்கு தமிழ்நாட்டை பற்றியோ தமிழர்களை பற்றியோ ஏடிஎம், ஏன்னா ஏடிஎம்கே நான் உழைச்சி உருவாக்கின கட்சி இல்லை சார்.
ஆமா ஆமா.
அவர் பாவம் சினிமாவில் நடித்து அவர் சொந்த காசுல ஒருத்தர் ஆரம்பிச்சார். அதுக்கப்புறம் அந்த அம்மா ஜெயிலுக்கு போய் அதை பண்ணி இதை பண்ணி அதை அசிங்கப்பட்டு அந்த அம்மா உருவாக்கி கொடுத்துட்டு போயிட்டாங்க. எனக்கு ஓசியில் கிடைச்சிது. என்ன நான் சும்மா போன
இல்ல, நீங்க ஒரு பத்து கவுண்டர்கள் மட்டும் நல்லா இருக்காங்கிறீங்க. ஆனா கட்சியில் உள்ள இதர முக்குலத்தோர் உட்பட நாடார் நாயக்கரும் வன்னியரும் அவர் பின்னாடி இருக்கிறாங்களே. செல்லூர் ராஜு எடப்பாடி தான் தலைவருங்கிறாரு, ராஜன் செல்லப்பா இருக்கிறாரு, மணிகண்டன் இருக்கிறாரு.
சார்? அந்த அம்மா இறந்ததுக்கு பிறகு கூவத்தூர்ல உட்காந்து எல்லாருமே வந்து அந்த இதை வந்து உருவாக்குனாங்க. அதாவது இவரை தலைவராக்கணும்னு சொல்லி பண்ணும் பொழுது அப்போ நான் வந்து நான் சில நேரங்கள்லாம் இங்கே சத்தம் போட்டிருக்கிறேன். அது அந்த சம்மந்தப்பட்ட அமைச்சர்களுக்கு தெரியும். அப்போ அவங்களாம் என்ன சொன்னாங்க, அப்போ தலைவா கொஞ்சம் பேசாமல் இருங்க தலைவா, என்ன தலைவா ஆக போகுது அப்படின்னு நம்ம ஓட்டிடுவோம் தலைவா, நாலு வருஷத்தை ஓட்டி. யாரு ஒருவருக்கும் அரசாங்கத்தை காப்பாற்றணும், தமிழ்நாட்டை காப்பாற்றணும், தமிழுடைய சித்தாந்தத்தை உரிமைகளை காப்பாற்றணுங்கிறதெல்லாம் இங்கே நோக்கம் இல்லை. தன் பதவியை காப்பாற்றிக்கணும். இப்போவுமே எதுக்கு இங்கே இருக்காங்க எல்லாருமே? தன்னுடைய பதவியை காப்பாற்றி. இனிமே அவங்கெல்லாம் அந்த வயசுல எந்த கட்சியில போய் என்ன பொறுப்பு வாங்கி என்ன சார் பண்ண போறாங்க? நீ யோசிச்சு பாருங்க சார். அரசியலுங்கிறது அது ஒரு வியாதி சார். என்னை பொறுத்தவரை சொல்றேன், பழகுனவங்களுக்கு சொல்றேன். சர்வீஸ் பண்றவன் அவன் எப்படி வேணாலும் ரோட்ல போறவன் கூட பத்து சாப்பாடு ஏழைங்களுக்கு சாப்பாடை கொடுத்துட்டு கூட அவன் சர்வீஸ் பண்ணேன், இன்னைக்கு பத்து பேருக்கு நான் ஹெல்ப் பண்ணேன்ட்டு போயிடுவான் சார். இவங்கெல்லாம் அப்படி கிடையாது. இவங்க அந்த பகட்டும் அந்த ஒரு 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 இதுலையுமே அந்த போதையிலேயே வாழ்ந்துட்டாங்க. இப்போ அவங்க திடீர்னு எங்கே போவாங்க? அப்போ அந்த பதவியை காப்பாற்றிக்கணும். அப்போ வேற எங்கே போவீங்க? ரெட்டலை சின்ன இங்கே இருக்கு, தலைமை இங்கே இருக்கு, வேற வழி இல்லை, தேர்தல் ஆணையம் அவங்ககிட்ட இருக்கு.
தேர்தல் ஆணையம் தேர்தல் ஆணையம் அவங்கள்ட்ட இருக்கு.
அப்போ அங்கே தானே நீங்கள் இருப்பீங்க. இதுல என்ன ஆச்சரியப்படுறதுக்கு? அதனால edappadi palanisamy அப்படிங்கிற ஒரு ஏடிஎம்கேனுடைய பொதுச் செயலாளர் அவர் ஆனதும் சரி, அவர் அந்த அந்த இதுல தலைமை, அவர் ஒரு வியாபாரி. அவர் யாருக்கிட்ட எப்படி வியாபாரம் பேசணும்னு தெரியும், யாரை எப்படி பேசி சரி பண்ணுங்கிறது தெரியும். அப்படி அவரால் சரி செய்யப்பட்ட ஆட்களை நானும் ஒருவங்கிறத நான் அந்த இடத்துல சொல்றேன். என்ன, அவர் இதே கூவத்தூர்ல தலைவா இது உன் கையில்ல காலா நினைச்சுக்கங்கன்னு சொன்னதெல்லாம் இன்னைக்கு இல்லாம போயிடும். ஏன்னா அன்னைக்கு தேவை எப்படியாவது நம்ம முதலமைச்சர் ஆகணுங்கிறதானே, அதுதானே உண்மை. அன்னைக்கு என்ன எல்லாருமே உங்களுடைய தியாகத்தை இன்னைக்கு நீங்க சொல்றீங்க, எனக்கு தியாக வரலாறு இருக்கு, நான் அப்படி வந்தேன் இப்படி வந்தேன்னு சொல்றீங்கல்ல, இதெல்லாம் சொல்லி அன்னைக்கு உங்களுக்கு உங்களை தேர்ந்தெடுத்தாங்க. யார் யாருக்கு என்னென்ன என்னென்ன ஏது என்னன்னு நீங்க பேசித்தானே எல்லாரையும் ஓகே பண்ணீங்க. அதை நீங்க இன்னைக்கு இல்லைன்னு சொல்லிடுறீங்களா? உங்க தியாகத்தை பார்த்து எல்லாம் எழுச்சியாக பண்ணாங்க. அந்த அம்மா பேசி எல்லாம் உட்காந்து அழுது ஒப்பாரி வச்சு ஆம்பளை பொம்பளை எம்பி கிம்பி எல்லாம் கட்டி பிடிச்சி அழுது. என்ன அப்ப நீங்க வந்து அந்த அம்மா வந்து தம்பி தான் அடுத்து வந்து த நம்ம த சட்டமன்ற தலைவர் அப்படின்னு சொல்லும் பொழுதுதான் நீங்க போய் அந்த அம்மாட்ட ஆசீர்வாதம் வாங்கி நீங்க அந்த பொறுப்புக்கு வந்தீங்க. ஆனா ஒன்றை மட்டும் நான் சொல்றேங்க, அந்த அம்மா கிளம்பி அந்த ஜெயிலுக்கு போகும் பொழுது உங்ககிட்ட என்ன சொல்லிட்டு போனாங்க? அந்த ரூமுக்குள்ள இருந்து கிளம்பு முன்னாடி முன்னாடி உங்ககிட்ட என்ன சொன்னாங்க? ஒன்றும் கவலைப்படாதீங்கப்பா, நான் பார்த்துக்கிறேன், நமக்கு கட்சி முக்கியம் ஆட்சி முக்கியம், ஆ எவ்வளோ நாளும் நான் இருந்துட்டு வரேன் அப்படின்னு தானே சொல்லிட்டு போனாங்க. அதுக்கு நீங்க என்ன செஞ்சீங்க? இன்னைக்கு ஆயிரம் காரணங்கள் சொல்றீங்க. மனச்சாட்சி உள்ள இந்த தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய எந்த ஒரு மனிதனாக இருக்கக்கூடிய யார் ஒருத்தர் எதை வேணாலும் சகிச்சுக்கலாம், ஏற்றுக்கலாம். நம்பிக்கை துரோகத்தை மட்டும் இந்த உலகத்துல யாருமே ஏற்றுக்க மாட்டாங்க, மன்னிக்கவும் மாட்டாங்க. நீங்க செய்தது எவ்வளவு பெரிய துரோகம். உங்க எல்லாரையும் நம்பித்தானே அந்த அம்மா உள்ள போச்சு. அது தப்பே பண்ணிச்சுப்பா திருடிச்சுன்னு சொல்றீங்க, என்ன வேணாலும் சொல்லுங்க நீங்க, நான் எதுக்குமே மாத்தி பெருசல. ஆனா உங்க வார்த்தைகளை நம்பித்தானே போச்சு. ஏன் அன்னைக்கு நினைச்சிருந்தா எது நடந்தாலும் பரவாயில்லன்னு அவன் சொந்தக்காரன் யாரா ஒருத்தனை மினிஸ்டர் ஆக்கிட்டு போயிருக்கலாம்ல.
போயிருக்கலாம்ல. இன்னைக்கு அன்னைக்கு நீங்க அவங்கள அசிங்க அசிங்கமா தான் திட்டுனீங்க, இன்னைக்கு நீங்க திட்ட தான் போறீங்க.
அப்ப அன் அன்னைக்கு பிஜேபி பிஜேபி கையில எடுத்தது இன்னைக்கு வரையும் ஏடிஎம்கே பிஜேபி கையில தான் இருக்கு.
ஆமா, எங்க வேற எங்க இருக்கு? அதனாலதானே ஏத்து பேச மாட்டேங்கிறீங்க இன்ன வரைக்கும். அது நீங்க வந்து ஏத்தி இப்ப நீங்க வந்து நான் இல்லைன்னு சொல்றீங்கல்ல, இல்லைன்னு சொன்னா ஏத்து பேசுங்க. இந்த இன்னைக்கு மொழி மும்மொழி கொள்கை கொண்டு வராங்கல்ல, ஏத்து பேசுங்க. அதே மாதிரி இப்போ வந்து மறு ஆய்வு, தொகுதி மறு ஆய்வு பண்றாங்கல்ல, அதுக்கு வந்து பேசுங்க. இப்படி உங்களை டிக்ளேர் பண்ணுங்க. ஏன் நீங்க பிஜேபின்னா மட்டும் எரியாத பல்ப் ஆயிடுறீங்க, ஓ ஓபிஎஸ்னா மட்டும் பிரைட்டா எரியறீங்க? இப்ப நான் என்ன சொல்றேன், நீங்க ஓபிஎஸ் வந்து பதவிக்காக என்ன வேணாலும் பண்ணுவார், நான் அவரெல்லாம் நியாயப்படுத்தலாம் பேசுறேங்க. ஆனா வந்து பதவிக்காக என்ன வேணாலும் பண்ணுவாருங்களே, சட்டமன்றத்துல ஏத்து ஓட்டு போட்டான்னு எல்லாமே நீங்க சொன்னீங்கல்ல, தர்ம யுத்தம் நடத்தினான்னு சொன்னீங்கல்ல. நான் உங்களை ஒண்ணு கேட்கிறேன், இதே அப்போலோ ஆஸ்பத்திரியில அடுத்து முதலமைச்சர் அது ஏற்கனவே அம்மா இருந்தபோது என்ன இருந்துச்சு அதே இருக்கட்டும்னு சொன்னாங்கல்ல, உடனே வந்தீங்கல்ல, நீங்க ஒரு ஏழு பேர் உட்காந்துல டேபிள்ல, அங்க நானும் தான் உட்காந்துருந்தேன். இல்லைன்னு உங்களால சொல்ல முடியுமா? முதல்ல அதை எத்தனை பேர் என்ன கவனிச்சிங்கன்னு கூட உங்களுக்கு தெரியாது. ஆனா அன்னைக்கு நீங்க வீட்டுக்கு ஓபிஎஸ் தேர்ந்தெடுத்துட்டாங்கன்னா நீங்க என்ன ரொம்ப சிரிச்ச முகத்தோட வெரி குட்னு, ரொம்ப நன்றிண்ணே, பிரமாதானே, வாழ்த்துக்கள்ண்ணே என்ன சொன்னீங்க. நீங்க எப்படி கிளம்பி போனீங்க, அங்க போய் என்ன டயலாக் விட்டீங்க, உங்க நீங்க தங்கியிருந்த வீட்டுல வந்து என்ன டயலாக் விட்டுட்டு உள்ள போனீங்கிற வரைக்கும் நாங்கெல்லாம் தெரியாம அறியாமலா இருக்கிறோம்.
கண்டிப்பா.
ஆ
இப்போ பாரதிய ஜனதா ஒரு திராவிட கட்சியவே கிட்டத்தட்ட முழுங்குற ஸ்டேஜ்ல போயிருச்சு.
அதுதான் சார். இப்ப இந்த எப்படி ஒரு இருநூறு மொழிகள்
நீங்க இந்த மூவர் குழுவா இருந்தீங்கல்ல, நீங்க ஒரு தோழர் தனியரசு, தமிம் அன்சாரிலாம், அப்ப நீங்க இந்த அபாயத்தை உணரலையா?
ஏன் உணரல? நாங்க வந்து நாங்க மூணு பேரும் எத்தனை வாட்டி பேசியிருக்கோம். ஏன் பேரறிவாளர் வந்து மாட்டுக்கறி சாப்பிடக்கூடாதுன்னு சொன்னதுல இருந்து, இந்தி திணிப்புல இருந்து, ஏன் இன்னும் சொல்ல போனா ஜல்லிக்கட்டுக்கு முத முதன்னு மதுரையில நாங்க மூணு பேரும் தானாங்க முத முதன்னு அதுக்காக ஆதரவு திரட்டி ஆர்ப்பாட்டமே நடத்தினோம். அதுக்கப்புறம் தானே லயோலா கல்லூரி மாணவர்கள் அப்படி இப்படிமா தொடர்ச்சியா ஆதரவு நிலையில இருந்தோம்.
இல்ல அப்ப நீங்க ஒரு அதிமுக ஆதரவு நிலையில தானே இருந்தீங்க.
அதே நேரத்தில் அவர்கள் செய்த தவறுகளையும் சுட்டி காட்டினோம். இன்னொன்னு சொல்லவா, இதே தனியரசு அண்ணன் வந்து குடியரசுத் தலைவருக்கு வந்து பிஜேபியினுடைய ஓட்டு பேச்சை கேட்டு குடியரசுத் தலைவருக்கு ஓட்டு போட சொன்னாங்க. அப்போ வந்து தனியரசு முடியாதுன்னு சொன்னார். நல்லா கேட்டுக்காங்க. அப்ப தனியரசை கூட்டிட்டு போனதே நான் தான். யாருக்கிட்ட? இதே த தங்கமணி, இதே எஸ்பி வேலுமணி, இதே edappadi palanisamy, இன்னொருத்தர் யாரோ கூட நின்னாங்க. என்ன இவரை கூட்டிட்டு நான் இவர்கிட்ட என்ன சொன்னேன், நல்லதோ கெட்டதோ கொங்கு இளைஞர் பேரவைன்னு வச்சிருக்கிறீங்க, என்ன உங்களில் ஒரு ஆள் இன்னைக்கு வந்து முதலமைச்சர் ஆயிட்டார். ஏன் இப்போ நீங்க என்ன பண்ண போய் எல்லாரும் ஏற்றுக்கிட்டு சரி அம்மாவோட ஆட்சி இவ்வளோ உசுரை கொடுத்து உருவாக்குன ஆட்சி நாளைக்கு நாசமாக போயிடக்கூடாதுன்னு நம்மளும் உட்காந்துருக்குறோம். நமக்கு அந்த அம்மா கொடுத்த அந்த பதவியை நம்ம நிறைவு பண்ணணும் அஞ்சு வருஷம்னு சொல்லி தான் உட்காந்துட்டு இருக்கிறோம். அதனால இதுல ஏன்னா முரண்டு பிடிக்கிறீங்க வாங்கன்னு சொல்லி கூட்டிக்கிட்டு போனதே நான். அன்னைக்கே எடப்பாடியை வந்து நம்பாதவர் இதே தனியரசு. ஆனாலும் நல்லதோ கெட்டதோ அவங்க கட்சிக்காரங்க எல்லாம் சேர்ந்து அவரை தேர்ந்தெடுத்துட்டாங்கன்னே, நாளைக்கு நல்லதை கெட்டது அவங்க தானே அனுபவிக்க போறாங்க. நீங்க வாங்கண்ணே, நமக்கு என்னென்ன, நம்ம ஒரு கூட்டணியில இருக்கோம், அந்த கூட்டணி தர்மம் ரெட்டையில நின்று ஜெயிச்சிருக்கோம், அந்த தர்மத்துக்கு நம்ம நேர்மையா இருந்துருவோம்னு சொல்லி நான் தான் கூட்டிட்டு போனேன். அதனால எங்களுக்கு தெரியாமலாம் இல்லை.
ஆனாலும் கே நாங்க சொ நாங்க சொன்னா கேட்கிற இடத்துல அவர் இருக்காரு. முதல்ல சி ஆரம்பத்துல நாங்கெல்லாம் வேணும்னு நினைச்சவர் தாங்க எடப்பாடி. அதுக்கு யார் யாரெல்லாம் தூது விட்டாரு, யார் யார் என்னை பார்க்க வந்தாங்க, எந்த இடத்துக்கு வந்தாங்க, எத்தனை கோடி எனக்கு பேரம் பேசுனாங்கிற வரைக்கும் என்னால சொல்ல முடியும். கால நேரங்கள் வரும்பொழுது நான் அதையும் சொல்லத்தான் போறேன். என்ன நான் வாங்கியிருந்தேன்னா வாங்கியிருக்கேன்னு நீ சொல்ல போற, வாங்கலைன்னா வாங்கன்னு சொல்ல போற. இன்னொன்னு, நான் ரோட்ல போறவனுக்கு சும்மா கூப்பிட்டு ரோட்ல போறவனை கூப்பிட்டு காசு கொடுப்பீங்களா? உங்களுக்கு ஏதாவது தேவைன்னா தானே கூப்பிட்டு கொடுப்பீங்க.
ஆமாம்.
சரி, நான் வாங்கினேனா அதை சொல்லுங்க. கூவத்தூர்ல நீங்க என்ன பண்ணீங்க அது எனக்கு தெரியும். யார் யாருக்கு என்ன செஞ்சீங்க அதுவும் எனக்கு தெரியும். என்னமோ நீங்க என்னமோ நேர்மையா ரொம்ப இதாக உங்க தியாகத்தினால வளர்ந்த மாதிரி நீங்க சொல்றீங்களே. அப்போ ஓபிஎஸ் செஞ்சது தவறுன்னா நீங்க என்ன பண்ணீங்க? அவர் தான் உங்களை ஏத்து ஓட்டு போட்டார்ல, நீங்க வரக்கூடாதுன்னு நினைச்சார்ல, அப்புறம் என்னத்துக்கு இவர் ஆளுநர் மாளிகையில ரெண்டு பேரும் கையை பிடிச்சி ஜாயின் பண்ணும்போது பத்து விட்டு அத்து அத்து விட்டு வேண்டியதானே? அன்னைக்கே ஏத்துக்கிட்டீங்க. ஏன்னா அன்னைக்கு ஒன்றிய அரசு சொல்லுது, ஒன்றிய அரசு ஒழுங்கா நீங்க ரெண்டு பேரும் சேர்ந்து பண்ணுங்க, அப்பதான் நீங்க ஆட்சி நடத்த முடியும் பண்ண முடியும்னு அசைன்மெண்ட். அப்போ என்ன பதவி ஆசை மட்டும் தானே சார்? இப்போ ஓபிஎஸ்ங்கிற ஒரு பதவி ஆசைக்காக தர்ம யுத்தம் நடத்தினாருங்கிறது உண்மைதான், அதுல ஒண்ணும் மறைச்செல்லாம் பேச முடியாது. ஆனால் அவரு செஞ்சது தவறுனால் நீங்க வந்து கவர்னர்கிட்ட கையை பிடிச்சுக்கிட்டது என்ன சரியா? இன்னைக்கு அவர் வந்து தப்பானவர் நீங்க சொல்றீங்கல்ல, அப்ப நீங்க நல்லவரா, நீங்க நியாயமானவரா? அது இருக்குல்ல. சரி, நான் அம்மா காலத்துல இருந்து சேவல் சின்னத்துல நின்று ஜெயிச்சவன், நான் எண்பத்தி ஒன்பதுல சேவல் சின்னத்துல நின்று ஜெயிச்சவன்னு மார்த்தட்டிக்கிறீங்களே, ஏன் அப்ப அந்த அம்மா உங்களை கூப்பிட்டு ரெண்டாயிரத்தி ஒண்ணுல வந்தவருக்கு முதலமைச்சர் கொடுத்துச்சு, ஏன் உங்களுக்கு கொடுக்கல?
அப்ப ஒரு எட்டாவது இடமோ ஒன்பதாவது இடத்துல இருந்தாருன்னு சொல்றாங்க.
அப்ப ஏன் கொடுக்கல உங்களை, உங்களுக்கு ஏன் கொடுக்கல? அதுவும் ஒரு கேள்வி வருது இல்ல. அப்ப கடைசிக்கு நீங்க வந்து சின்னம்மா ஆளெல்லாம் கிடையாது.
அப்ப அண்ணாமலை எடப்பாடி சண்டை போட்டுக்கிறாங்களே சார், அது அது பெரிய அரசியல் இல்லையா?
இது சார் வழக்கமா அரசியல்ல நீ அப்படி பேசிக்க, நான் நான் இப்படி பேசிக்கிறேங்கிறது அவ்வளவுதான், வேற என்ன இருக்கு சார்?
அந்த மாதிரி தான். அது உண்மையான பாஜக எதிர்ப்புலாம் இல்ல.
நேத்து நீங்க இப்போ வேலுமணி அண்ணன் ஃபங்க்ஷன்ல நீங்க பாத்தீங்கல்ல, எப்படி எல்லாம் வந்து அது வந்து பிஜேபி கட்சி தலைவருக்கு நடக்கிற ஃபங்க்ஷன் மாதிரி தானே இருந்துச்சு.
ஆமா.
அதே அவர் வந்து வேலுமணி அண்ணன் வந்து எல்லார்ட்டையும் நட்பா பழகுறவர். ஏன்னா அவர் எனக்குமே நண்பர், நான் அரசியலுக்கு வர்றதுக்கு முன்னாடி எனக்கு அவர் நண்பர். ஏன்னா அதனால அவர் வந்து எல்லாரையும் அரவணைச்சு போறவர் தான். பட் ஆனா அந்த இடத்துல வந்து அது ஒரு திருமண விழா, அதை போய் நம்ம அரசியலா பார்க்க வேண்டிய அவசியம் கிடையாது. ஏன்னா அவருடைய மகனுக்கு கல்யாணம் பண்றாரு, எனக்கு கூட தான் இன்விடேஷன் கொடுத்துருக்காரு. ஏன்னா அது வந்து வேற. பட் எடப்பாடிங்கிறவர் வந்து முழுக்க முழுக்க வந்து அவர் வந்து ஒரு பதவி வெறியர். அவர் அந்த பதவியை அனுபவிச்சிட்டார் சார். தகுதி சார், கட்சி ஆரம்பிக்கல, யோசிச்சு பாருங்களேன், ஏதாவது ஒன்று இருக்கணும்ல, எதுவுமே இல்லாமல் கிடைச்சு தானே சார்.
இப்ப இப்ப எல்லாரையும் அண்ணாமலை போன்றவர்கள் இப்படி தன்மையப்படுத்துறாங்க, இழுக்கிறாங்கிறப்ப உங்களை பாஜகவுக்கோ இதுக்கு வாங்கன்னு அண்ணாமலை எல்லாம் ஏதாவது பேரம் பேசியிருப்பாரு?
அண்ணாமலைங்கிறவர் என்கிட்ட இது வரைக்கும் பேசினதில்லை, நானும் பேசினதில்லை, நான் பேச போறதும் கிடையாது. அவர் பேச வேண்டிய அவசியம் இல்லைன்னு கூட அவர் நினைக்கலாம். ஆனால் என்னை பொறுத்தவரை அண்ணாமலையெல்லாம் நல்லவர் இல்லைங்கிற மட்டும் என்னால் சொல்ல முடியும். அவருடைய முகத்திலையும் அது இல்லை, அவர் எண்ணத்திலையும் அது இல்லை. ஏன்னா ஒரு படித்த, நான் ஒரு பொதுவாக ஒரு ஒரு சாதாரண ஒரு குடிமகனாவே சொல்றேன், ஒரு படித்த ஒரு ஐபிஎஸ் மாதிரியான ஒரு படித்த ஒரு அதிகாரி இன்னைக்கு அவர் செய்யக்கூடிய செயல்கள் எல்லாமே வந்து, ஏன்னா நீங்க யோசிச்சு பாருங்களேன், இன்னைக்கு அவர் ஒரு அதிகாரியா இருந்தா என்ன, அதாவது அதிகாரிகளுக்கான சம்பளம் பத்து அரசியல்வாதி வரும்போது வணக்கம் வைக்கிறார். இன்னைக்கு அவருக்கு நூறு அதிகாரிகள் வணக்கம் வைக்கிற சுகத்தை இன்னைக்கு அனுபவிச்சுட்டு இருக்காரு. அப்ப இந்த சுகம் எப்படி கிடைக்கும்? ஒரு பத்து ஆட்டை பலி கொடுத்தா தானே பூசாரிங்கிற பட்டம் கிடைக்கும். அந்த வேலையை அசைன்மெண்ட் அவர் செய்கிறார். அது கர்நாடகாவில் இப்போ கொடுத்த அசைன்மெண்ட்டு. அப்புறம் கொஞ்ச நாள் மைக்கை பிடிச்சிட்டு காலேஜுக்கு போகிறேன், அங்கே பேசுகிறேன், எங்கேயுமே எடுபடலையே. எதோ பேசி பார்த்தாரு, எந்த எந்த காலேஜ் அங்கே இங்கே சமூக ஆர்வலர் அப்படிலாம் பேசி பார்த்தா, வழக்கமாக உங்களுக்கு டிவி டிபேட்டில் பார்த்தீங்கன்னா இந்த வலதுசாரிகள் இவங்க, அப்புறம் அந்த சமூக ஆர்வலர்கள் இப்படிங்கிற பேரில் வருவாங்க. அவங்கெல்லாம் யாருன்னு பார்த்தீங்கன்னா தோலை தோலை தடவி பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெரிஞ்சிடும். சும்மா இப்படி சைடில் தடவுனீங்கனாலே தெரிஞ்சிடும் அவங்க யாருன்னு. ஸோ அந்த மாதிரி ஒரு அசைன்மெண்ட் தான் இவருக்கும். ஸோ இவர் நினச்சிக்கிறாங்க, இங்கே இருக்கக்கூடிய இளைஞர்கள் இவர் வந்து நல்லா பேசுகிறாரு, கவுண்டர் கொடுக்குறாரு, என்ன சீமானை விடவா நல்லா பேசுகிறாரு, சீமானனை விடவா அவர் நல்லா பேசுறாரு, அது கிடையாது. கவுண்டர் கவுண்டர் கொடுக்குற என்ன என்ன இருக்கு, அவர் எதை நோக்கி கவுண்டர் கொடுக்குறாரு, எதுக்காக இந்த கவுண்டர் கொடுக்குறாருன்னு ஒன்று இருக்குல்ல.
அதான் எடப்பாடி அரசியல் அதிமுகவை பாஜக விழுங்குறது எப்படி, ஒரு திராவிட கட்சியை முழுமையா தன்மையப்படுத்துவது, சங் பரிவாரனுடைய சதி தொடர்ந்து வருகிறது, இதை தமிழர்கள் விழித்து கொள்ளணும், நம்ம இனத்தை மொழியை அழிக்கின்ற அந்த சதியிலிருந்து விழிச்சு கொள்ளணும் அப்படிங்கிற அந்த ஒரு அவேர்னஸை கொடுக்கும் விதமா பல்வேறு செய்திகளை உங்களுடைய அனுபவத்திலிருந்தே ரொம்ப விரிவாகவே எடுத்து வச்சிங்க. மிக்க நன்றி.
நன்றி.